ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் வயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. ஓம் நமோ பகவதே சாயிநாதாய. bakthi1today channel வாயிலாக ஈரோட்டிலிருந்து Boopathiram ஜோதிடர். gurupeyarchi 2025 gurupeyarchi 24ஆம் வருடத்திலிருந்து 25ஆம் வருடத்திற்கு gurupeyarchi ஆகிறார். வருகிற விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 27ஆம் தேதி gurupeyarchi. ஒவ்வொரு பஞ்சாங்கத்துக்கு ஒரு விதிமுறை இருக்குது. இப்போ இது திருக்கணித பிரகாரம் 27ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுது. வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சித்திரை 31ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுது. அப்போ சித்திரை 31ஆம் தேதி தான் சரியான கணக்குக்கு வரும். அப்போ ஆங்கில தேதி என்னன்னு கேட்டிங்கனாக்க 14/5/2025 புதன்கிழமை சித்திரை மாதம் 31ஆம் தேதி மாலை 5:48லிருந்து 6:01க்குள்ள. இதுதான் கணக்கு, பொது கணக்கு பெயர்ச்சி ஆகுது. இது பொதுவாக உலக ரீதியாக பார்க்கும்போது நிறைய மாற்றங்கள், நிறைய ஏற்றங்கள்லாம் உண்டு. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் நடந்தாலும் அவங்கவுங்க சுயஜாதக பிரகாரம் திசா புத்தி அந்தரங்களை கொண்டு, சூட்சும அந்தரங்களை கொண்டு தான் பலன் நடக்கும். பொதுவான பலன் பார்க்க போனீங்கன்னாக்கா உலகத்துக்கு பொதுவாகவே நல்லா தான் இருக்குது. ஏன்னா காலபுருஷ தத்துவ பிரகாரம் 9ஆம் இடத்தை பார்க்குது. மேசராசியிலிருந்து காலபுருஷனான மேசராசியிலிருந்து 9ஆம் இடம் தனுசுவை பார்க்குது 7ஆம் பார்வையா, 5ஆம் பார்வையா துலாமை பார்க்குது, 11ஆம் பார்வையா கும்பத்தை பார்க்குது. இந்த பார்வை சிறப்பான பார்வைகள் தான். இந்த பார்வை சிறப்பான பார்வை தான். எல்லாத்துக்குமே நல்ல சுபிட்சங்களை தரக்கூடிய, ஏற்றங்களை தரக்கூடிய அற்புதமான பெயர்ச்சி gurupeyarchi. தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் 3 நட்சத்திரங்களை கொண்டது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்து குரு வர்றார். கடந்த குரு வருடமா 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு வர்றார். 7ஆம் இடம் சிறப்பாக நடந்தான், ஒன்றும் குறை சொல்றதுக்கு இல்லை. பார்க்கக்கூடிய பார்வையோட சிறப்பான பார்வை தான் பார்க்குது. 16ஆம் ஜென்மராசி 3ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆக ஏற்கனவே தனுசுல 6ஆம் இடத்த குரு பெருசா ஏதாவது பண்ணுவார்னு பார்த்தா பண்ணல. தனஸ்தானத்தை பார்த்தாரு, கொஞ்சம் சில வசதிகளை கொடுத்தார். இந்த gurupeyarchi சிறப்பானதாகவே இருக்கும், மாற்றம் இல்லை. கல்யாணம் கல்யாணம், குழந்தை இல்லாத குழந்தை, உத்தியோகம் இல்லாத உத்தியோகம், இதெல்லாம் கொடுக்குறாரு. தனுசு ராசி இயல்பாகவே கொஞ்சம் புத்திசாலிங்க தான். இருந்தாலும் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போதைய சூழல் நல்லாவே இருக்கு. ஆரோக்கியத்தை கொடுக்குறாரு, ஐஸ்வர்யத்தை கொடுக்குறாரு, செல்வாக்கு கொடுக்குறாரு.
உத்தியோக வருமானத்தை வந்து பெருக்கி கொடுக்குறார். அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை. பொதுமக்கள்கிட்ட நல்ல பேரையும் கொடுக்குறாரு. மனைவிட்ட மாத்திரம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கனாக்க நெற்றி, பல்லு, தாடை இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். புது வருமானத்தையும் கொடுக்குறார். உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து ராகு பார்க்குறார் குரு பகவான். நல்ல செல்வாக்கு கொடுக்குறார், நல்ல தைரியத்தை கொடுக்குறார், உத்தியோக மேன்மை கொடுக்குறார், வருமானத்தை கொடுக்குறார், சிறப்பை எல்லாம் கொடுக்குறார். பையனுக்கு கல்யாணம், பேரனுக்கு பேத்தி கல்யாணம், அதே மாதிரி மைத்துனுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் போய் பார்த்துக்கணும், வயிற்றுல பிரச்சனை இருந்தால் பார்த்துக்கணும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் நோட் பண்ணிக்கணும் ஆச்சுங்களா. மற்றபடி குரு சிறப்பாக இருக்கிறார். இவங்களுக்கு வந்து உபதேசத்தை கொடுக்குறார் குரு. கேதுவானவர் ஒன்பதாம் இடத்துக்கு வரானால குரு உபதேசம் கிடைக்கும். ஞானிகள் வழிபாடு, எல்லா ஞானிகள், சித்தர்கள், யோகிகள் சமாதி வழிபாடு எல்லாம் தாராளமாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வழிபாடும் சரி, சிவபெருமான் வழிபாடும் சரி, சிவ நமசிவாய நமசிவாய நமசிவாயங்கிற மந்திரத்தை சொல்லிட்டே வரணும். முருகப்பெருமான் வழிபாடும் பண்ணிக்கலாம். ஆக புதிய உபதேசம் கிடைக்கும். புது அறிமுகமில்லாத ஒருத்தர் வந்து உபதேசம் கிடைக்கும், மந்திர உபதேசம் கிடைக்கும், வேற ஏதாவது அறிவுரை எல்லாம் கிடைக்கும். அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆக இப்படி இருக்குது. குழந்தைங்களை வந்து நல்லா கவனிப்பார், எல்லாம் பார்ப்பார், எல்லாம் செய்வார் தனுசு ராசிக்காரரு. ஆனால் தனுசு ராசிக்குன்னு சில சிறப்புகள் இருக்கு பார்த்தீங்களா, அது இந்த குரு பெயர்ச்சி அதிகமாகவே கிடைக்கும். ஆரோக்கியத்தை கொடுக்குறார். வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னாக்க தெய்வீக வழிபாடு அப்படின்னாக்க சிவபெருமான் வழிபாடு தான் கண்டிப்பாக செய்யணும். சிவபெருமான நெய்வேத்தியம் போட்டு வழிபட்டுக்கலாம். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் பண்ணிக்கலாம், வேற பெருமாள் வழிபாடும் பண்ணிக்கலாம். சிறப்பாக இருக்குது, ஆரோக்கியமாக இருங்க.